பாபநாசம் பகுதியில் வரலாறு காணாத அளவுக்கு மழை, ஏராளமான குடிசை வீடுகள் சேதம். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பகுதியில் நேற்று நள்ளிரவு பெய்த கனமழை காரணமாக ஏராளமான குடிசை வீடுகள் இடிந்து விழுந்து சேதமடைந்தன. மெலட்டூர் அருகே கம்பை கிராமத்தில் செந்தில் என்பவரின் வீட்டின் சுவர் நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக இடிந்து விழுந்ததில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த வைஜெயந்தி மாலா, மகள் பிரியதர்ஷினி ஆகியோர் இடிபாடுகளில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் இருவரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போல அகரமாங்குடியில் முருகன் சித்ரா என்பவரது குடிசை வீடு கனமழை காரணமாக வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்து சேதமடைந்தது. போல் வடக்கு மாங்குடியில் நேற்று பெய்த கனமழை காரணமாக தெரு கோமதி ஜெயபால் என்பவரது குடிசை வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து இருந்த பொருட்கள் சேதமடைந்தன. போல மெலட்டூர் திருநாவூர் நத்தம் ஒரு வீடும், கையில் இரண்டு வீடும், இருளர் குடியிருப்பு பகுதியில் இரண்டு வீடும், புறத்தில் இரண்டு வீடும் மழையால் சேதமடைந்துள்ளன. பாபநாசம் வருவாய் பேரிடர் துறை சேதமடைந்த வீடுகளை உடனடியாக கணக்கெடுத்து சேதமடைந்த வீடுகளுக்கு நிவாரண உதவித்தொகையை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடும்பத்தினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.